Welcome to Jeni Crime Cuts. October 21, 2022, Yelahanka, Bangalore. பெங்களூர்ல வாழ்ந்துட்டு வர சந்திரசேகர் அப்படிங்கிற நபர் ரொம்ப ரொம்ப கொடூரமான முறையில இறந்து போயிருக்காரு. அதாவது அந்த நபரோட பிரைவேட் பார்ட்ஸ் கொடூரமான முறையில அறுக்கப்பட்டிருக்கு. கூடவே அதை பார்க்க முடியாதபடி சதஞ்சும் போயிருக்கு. இந்த நபரை இவ்ளோ கொடூரமா கொலை பண்ணின அந்த கில்லர் யாரு? குற்றவாளி ரொம்பவே சாமர்த்தியமா செயல்பட்டு தப்பிக்க நினைச்சாலும் போலீஸோட இன்வெஸ்டிகேஷன்ல அந்த சாமர்த்தியம் தவிடுபடியாகிருக்கு. இந்த கேஸை சால்வ் பண்ணின போலீஸ் டீமை கமிஷனரே நேர்ல கூப்பிட்டு பாராட்டுற அளவுக்கு இந்த கேஸ்ல என்ன நடந்தது அப்படிங்கிற பயங்கர சம்பவத்தை பத்தி டீட்டெயிலா பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி கிரைம் கேசஸ் பத்தி தெரிஞ்சுக்க நினைக்கிறவங்க உங்களோட கனிவான ஆதரவை தெரியப்படுத்த நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க. நிறைய பேரு லைக் பண்ணாமலேயே வீடியோ பாக்குறீங்க. நீங்க தர்ற ஒவ்வொரு லைக்கும் தான் உங்களோட ஆதரவை எங்களுக்கு தெரியப்படுத்தும். சோ எல்லாரும் மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சிவப்பா மற்றும் சரஸ்வதி தம்பதி இவங்க ரெண்டு பேரும் ஆந்திர மாநிலம் இந்துப்பூர்ல இருக்கிற பெடிக்கட்டி அப்படிங்கிற கிராமத்துல வாழ்ந்துட்டு வராங்க. இந்த தம்பதியோட பொண்ணு பேரு தான் ஸ்வேதா. ஸ்வேதா காலேஜ் படிச்சுட்டு இருக்கும்போது ஸ்வேதாவோட அம்மா தன்னோட பொண்ணை நல்ல இடத்துல கரை சேர்க்கணும்னு நினைக்கிறாங்க. சோ பல இடத்துல மாப்பிள்ளை தேடும் போது அதிகமா சம்பாதிக்கிற தன்னோட தம்பி சந்திரசேகரை ஸ்வேதாவுக்கு மேரேஜ் பண்ணி வைக்கலான்னு திங்க் பண்றாங்க. ஏன்னா தன்னோட தம்பியவே மேரேஜ் பண்ணி வச்சா தன்னோட பொண்ணோட வாழ்க்கை எந்த பிரச்சனையும் இல்லாம சந்தோஷமா இருக்கும்னு நினைச்சிருக்காங்க. சோ வீட்ல உள்ள பெரியவங்க எல்லாரும் பேசி கடைசியா சந்திரசேகர் ஸ்வேதா இவங்க ரெண்டு பேருக்கும் ஆடம்பரமா மேரேஜ் நடந்திருக்கு. இப்போ ஸ்வேதா காலேஜ்ல படிச்சுட்டு இருந்ததுனால படிப்பை கண்டினியூ பண்றதுக்காக இந்துப்பூர்லயே ஸ்டே பண்றாங்க. ஸ்வேதாவோட ஹஸ்பண்ட் சந்திரசேகர் தான் வேலை பார்க்குற பெங்களூருக்கு கிளம்பியிருக்காரு. என்னதான் ஊருக்கு போனாலும் தன்னோட ஒய்ஃபை பார்க்க அடிக்கடி இந்துப்பூருக்கு வந்திருக்காரு. இப்படிப்பட்ட சூழல்ல ஸ்வேதாவோட ரிலேட்டிவான லோகேஷ் ஸ்வேதா கிட்ட நான் உன்னை லவ் பண்றேன், சோ நாம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும், அதனால உன்னோட ஹஸ்பண்டை விட்டுட்டு என் கூட வந்துருன்னு சொல்லியிருக்கான். இந்த விஷயத்துக்கு ஸ்வேதா மறுப்பு தெரிவிக்கிறாங்க. ஆனாலும் ஸ்வேதா கிட்ட அடிக்கடி வந்து அந்த பொண்ணை டிஸ்டர்ப் பண்ணினது மட்டும் இல்லாம லவ் டார்ச்சர் கொடுத்துட்டே இருந்திருக்கான். ஒரு கட்டத்துக்கு மேல பொறுமையை கைவிட்ட ஸ்வேதா இவனை இப்படியே விட்டா சரிப்பட்டு வராதுன்னு நினைக்கிறாங்க. சோ லோகேஷ் லவ் டார்ச்சர் கொடுக்கிற விஷயத்தை பத்தி தன்னோட பேரண்ட்ஸ் கிட்டையும் தன்னோட ஹஸ்பண்ட் கிட்டையும் சொல்றாங்க. இப்போ பெங்களூர்ல வேலை பார்க்குற சந்திரசேகர் உடனே இந்துப்பூருக்கு வராங்க. அப்படி வந்தவங்க இந்துப்பூர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் லோகேஷ் மேல கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்றாங்க. இப்போ போலீஸ் லோகேஷோட ஃபேமிலி மற்றும் ஸ்வேதாவோட ஃபேமிலி இவங்களை கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்துறாங்க.
அதாவது போலீஸ் லோகேஷ் கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, இனிமே உன்னால ஸ்வேதாவுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது, நீ அந்த பொண்ணை ஃபாலோ பண்ணி லவ் டார்ச்சர் கொடுக்க கூடாது, அதையும் மீறி உன் மேல ஏதாவது கம்ப்ளைண்ட் வந்துச்சுன்னா கடுமையான ஆக்ஷன் எடுக்க வேண்டியதா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இப்படி போலீஸோட பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கும் போதே பயங்கரமா கோவமான ஸ்வேதா போலீஸ் ஸ்டேஷன் வாசல்ல வச்சே லோகேஷ செருப்பை வச்சு அடிச்சிருக்காங்க. இப்போ அவமானம் தாங்க முடியாத லோகேஷ் தான் மேல தப்பு இருக்கிறனால எதுவும் பண்ண முடியாம கூனி குறுகி அதே இடத்துலயே நின்றுக்கான். இப்போ போலீஸ் ஸ்வேதா கிட்ட இந்த மாதிரி எல்லாம் பண்ண கூடாதுன்னு சொல்லி வார்ன் பண்ணிட்டு எல்லாரையும் வீட்டுக்கு போக சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் தான் இந்த கேஸ்ல யாரும் எதிர்பார்க்காத பயங்கரமான ட்விஸ்ட் காத்துட்டு இருக்கு. அது என்னன்னு தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா கேளுங்க. இப்போ வீட்டுக்கு வந்த ஸ்வேதாவை அந்த பொண்ணோட ஹஸ்பண்ட் பெங்களூருக்கு கூப்பிடுறாங்க. நீ இங்கேயே இருந்தீன்னா ஏதாவது பிரச்சனையாகிரும், சோ நீ என்னோட பாதுகாப்புல இருக்கணும்னு சொல்லி பெங்களூர்ல இருக்கிற எலகங்கா பகுதிக்கு கூட்டிட்டு போறாங்க. அங்க போனதுக்கு அப்புறம் கொண்டப்பா பகுதியில வாடகைக்கு வீடு எடுத்து லே அவுட் பில்டிங்ல குடியேறாங்க. இப்படியே சில நாட்கள் கடந்து போகுது. சில நாட்களுக்கு அப்புறம், அதாவது 2022 அக்டோபர் 21ஆம் தேதி நெசவாளர் தொழில் பண்ற சந்திரசேகர் வேலைக்கு கிளம்புறாரு. இப்படி வேலைக்கு போனவரு நைட் ஆகியும் ரிட்டர்ன் வீட்டுக்கு வரல. இப்போ அந்த பகுதியே இருட்டாகிருச்சு. இந்த டைம்ல ஸ்வேதா தன்னோட ஹஸ்பண்டை தேடுறாங்க. கடிகாரமுள் நகர நகர ஸ்வேதாவோட இதயம் வேகமா துடிக்க ஆரம்பிக்குது. நடுங்கின கையோட தன்னோட ஹஸ்பண்டுக்கு கால் பண்றாங்க. ஆனா அந்த நபர் கால் அட்டன் பண்ணவே இல்லை. சோ ரொம்பவே பதறி போன ஸ்வேதா இந்த விஷயத்தை பத்தி பெங்களூர்ல வசிக்கிற தன்னோட ரிலேட்டிவ்ஸ் கிட்டையும் நெய்பர்ஸ் கிட்டையும் தெரியப்படுத்துறாங்க. இப்போ அங்க இருந்த எல்லாரும் சந்திரசேகரை தேட ஆரம்பிக்கிறாங்க. ஆனா பல இடத்துல தேடியும் எந்த யூஸும் இல்ல. இதனால ஸ்வேதா ஸ்டே பண்ணி இருக்கிற அந்த வீட்டுல தேடுறாங்க. அப்படி தேடுனதுல அந்த வீட்டு மொட்டை மாடியில ரத்தம் சிதறி கிடந்திருக்கு. சோ கிட்ட போய் பார்க்கும்போது சந்திரசேகரோட பிரைவேட் பார்ட்ஸ் கொடூரமா சிதைக்கப்பட்ட நிலைமையில அந்த நபர் இறந்து போயிருக்காரு. இப்போ அந்த பகுதி ஃபுல்லா வேகமா பரவ ஆரம்பிச்ச இந்த விஷயத்தை பத்தி போலீஸ்க்கு தகவல் கிடைக்குது. சோ கிரைம் சீனை ரீச் பண்ணின போலீஸ் அவங்களோட வழக்கமான விசாரணையை ஸ்டார்ட் பண்றாங்க. போலீஸ் ஸ்வேதா கிட்ட உங்க ஹஸ்பண்ட் உங்க வீட்டு மொட்டை மாடியில வச்சுதான் இறந்து போயிருந்திருக்காங்க, அப்படி இருக்கும்போது இந்த விஷயம் உங்களுக்கு எப்படி தெரியாம இருந்ததுன்னு கேக்குறாங்க. அதுக்கு ஸ்வேதா, நைட் டைம்ல நான் கிச்சன்ல சமைச்சிட்டு இருந்தேன், என்னோட ஹஸ்பண்ட் எப்ப வீட்டுக்கு வந்தாங்கன்னு எனக்கு தெரியல, அவங்க வீட்டுக்கு வந்ததை நான் பார்க்கல, ஆனா எப்படி இந்த வீட்டுல வச்சு இந்த கொடூர சம்பவம் நடந்ததுன்னு என்னால இப்ப வர யோசிச்சு பார்க்க முடியலன்னு சொல்லி அழுதுருக்காங்க. இதை கேட்ட போலீஸ் ரொம்பவே குழப்பமான மனநிலையில இருந்திருக்காங்க. இந்த டைம்ல ஸ்வேதா போலீஸ் கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு ஒரு நபர் மேல சந்தேகம் இருக்குது. நாங்க இந்துப்பூர்ல இருக்கும்போது எனக்கு லவ் டார்ச்சர் பண்ணிட்டு இருந்த லோகேஷ் அப்படிங்கிற நபரை நான் செருப்பு வச்சு அடிச்சேன். இது மட்டும் இல்லாம போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு அப்புறமும் கடந்த ஒரு வருஷமா லோகேஷ் எனக்கு கால் பண்ணி பிரச்சனை பண்ணிட்டே இருந்தான். சோ அவன் தான் பழி வாங்குறதுக்காக என்னோட ஹஸ்பண்ட கொலை பண்ணிருப்பான்னு சொல்றாங்க. இதை கேட்ட போலீஸ் யார் இந்த லோகேஷ், லோகேஷ்க்கும் இந்த கொலைக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கான்னு தெரிஞ்சுக்க லோகேஷ கஸ்டடியில எடுக்கிறாங்க.
கூடவே லோகேஷோட மொபைல் போனையும் ஆய்வு பண்றாங்க. இந்த ஆய்வுல லோகேஷோட மொபைல் சிக்னல் சம்பவம் அன்னைக்கு ஆந்திரால இருக்கிற இந்துப்பூர்ல தான் இருந்திருக்கு. இது மட்டும் இல்லாம அக்டோபர் 21ஆம் தேதி ஃபுல்லா லோகேஷ் இந்துப்பூர்ல இருந்ததை நிரூபிக்க பல ஆதாரங்கள் இருந்திருக்கு. இப்போ லோகேஷ் என்ன சொல்றாங்கன்னா, நான் ஸ்வேதாவை லவ் டார்ச்சர் பண்ணினது உண்மைதான், ஆனா போலீஸ் கம்ப்ளைண்ட் ஆனதுக்கு அப்புறம் நான் அவளை டிஸ்டர்ப் பண்ணவே இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இதுல கவனிக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, லோகேஷ் போலீஸ் கிட்ட நான் ஸ்வேதா கிட்ட எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணலன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா ஸ்வேதா கடந்த ஒரு வருஷமா லோகேஷ் எனக்கு கால் பண்ணி பிரச்சனை பண்ணிட்டே இருந்தான்னு சொல்லியிருக்காங்க. இதுல யாரு சொல்றது உண்மைன்னு தெரிஞ்சுக்க போலீஸ் ரெண்டு பேரோட மொபைலையும் வாங்கி ஆல்ரெடி சேவ் ஆன டேட்டா, டெலீட் ஆன டேட்டா இப்படின்னு எல்லாத்தையும் ஆராயிறாங்க. இதோட முடிவுல கடந்த ஒரு வருஷமா ஸ்வேதாவுக்கு லோகேஷ் ஒரு கால் கூட பண்ணல அப்படிங்கிற விஷயம் தெரிய வருது. அப்படின்னா ஸ்வேதா எதுக்காக பொய் சொல்லணும்? ஒருவேளை ஸ்வேதா தான் இந்த கொலையை பண்ணிருப்பாங்களான்னு போலீஸ் சந்தேகப்படுறாங்க. சோ ஸ்வேதாவோட மொபைலை வாங்கி அதுல இருக்கிற கால் ஹிஸ்டரியை செக் பண்ணும்போது சம்பவம் அன்னைக்கு குறிப்பிட்ட ஒரு நம்பருக்கு மட்டும் ஸ்வேதா 20 தடவை கால் பண்ணி பேசியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம அந்த நம்பர்ல உள்ள நபர்கிட்ட கடந்த சில மாசமா பல தடவை கால் பண்ணி பேசியிருக்காங்க. இந்த விஷயத்தை கண்டுபிடிச்ச போலீஸ் ஸ்வேதாவை கஸ்டடியில எடுத்து விசாரிக்கும் போதுதான் பல அதிர்ச்சியான விஷயங்கள் தெரிய வந்திருக்கு. ஸ்வேதா காலேஜ்ல படிச்சுட்டு இருக்கும்போது அதே காலேஜ்ல படிக்கிற சீனியரான சுரேஷ் அப்படிங்கிற நபரை லவ் பண்ணிருக்காங்க. சுரேஷும் ஸ்வேதாவை சின்சியரா லவ் பண்ணிருக்கான். இப்படிப்பட்ட சூழல்ல தான் ஸ்வேதாவோட அம்மா தன்னோட பொண்ணுக்கு தன்னோட சொந்த தம்பியை மேரேஜ் பண்ணலான்னு முடிவு பண்ணிருக்காங்க. இந்த மேரேஜுக்கு ஸ்வேதா கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இந்த எதிர்ப்பை பெருசுப்படுத்தாத ஸ்வேதாவோட அம்மா, நீ என்னோட தம்பி சந்திரசேகரை தான் மேரேஜ் பண்ணணும், அப்படி நீ அவனை மேரேஜ் பண்ணலனா நடக்கிறதே வேறன்னு சொல்லி தன்னோட பொண்ணை மிரட்டி கட்டாயப்படுத்தியிருக்காங்க. இதுல ஒரு கொடுமையான விஷயம் என்னன்னா, சந்திரசேகருக்கு 39 வயசாகுது, ஸ்வேதாவுக்கு 21 வயசு தான் ஆகுது. கிட்டத்தட்ட ஸ்வேதாவை விட 18 வயசு அதிகமா இருக்கிற சந்திரசேகரை தான் ஸ்வேதாவுக்கு மேரேஜ் பண்ணி வச்சிருக்காங்க. ஆரம்பத்துல இருந்தே ஸ்வேதாவுக்கு தன்னோட ஹஸ்பண்ட் கூட சேர்ந்து வாழ விருப்பம் இல்ல. சோ படிப்பை காரணம் காட்டி இந்துப்பூர்லயே ஸ்டே பண்ணிருக்காங்க. இப்படிப்பட்ட சூழல்ல தான் ஸ்வேதாவுக்கு லோகேஷ் அப்படிங்கிற நபர் லவ் டார்ச்சர் கொடுத்திருக்கான். போலீஸ் கம்ப்ளைண்ட் ஆனதுக்கு அப்புறம் சந்திரசேகர் தன்னோட ஒய்ஃப் ஸ்வேதாவை பெங்களூருக்கே கூட்டிட்டு போயிருக்காங்க. பெங்களூருக்கு போனதுக்கு அப்புறம் ஸ்வேதா யாருக்கும் தெரியாம தன்னோட லவ்வர் கிட்ட கால் பண்ணி பேசியிருக்கா. இது மட்டும் இல்லாம சந்திரசேகர் வேலைக்கு போனதுக்கு அப்புறம் தன்னோட லவ்வர் சுரேஷ வீட்டுக்கு வர வச்சு க்ளோஸா இருந்திருக்கா. சில மாசத்துக்கு அப்புறம் சந்திரசேகர் தன்னோட ஒய்ஃபோட நடத்தையில சில சேஞ்சஸ் தெரியறத கவனிக்கிறாரு. தான் மேல பாசமா இருக்க மாட்டேங்கிறா, தன்னோட சேர்ந்து வாழ மாட்டேங்கிறா, அப்படின்னா இவளோட பாசம் வேற எங்கேயோ போகுதுன்னு நினைச்சு தன்னோட ஒய்ஃபை கண்காணிக்க ஆரம்பிக்கிறாரு. இப்படி கண்காணிக்கும் போது ஸ்வேதாவுக்கு சுரேஷ் அப்படிங்கிற நபர் கூட தொடர்பு இருக்கிற விஷயம் சந்திரசேகருக்கு தெரிய வந்திருக்கு.
இப்போ சந்திரசேகர் ஸ்வேதா கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, நீ என் கூட ஒழுங்கா வாழணும்னா வாழு, அப்படி இல்லாம வேற யார் கூடயாவது தொடர்புல இருந்தினா கடுமையான விளைவுகளை சந்திக்க வேண்டியதா இருக்கும்னு சொல்லி தன்னோட ஒய்ஃப்க்கு வார்னிங் கொடுத்திருக்காங்க. இது மட்டும் இல்லாம ஸ்வேதாவை கடுமையா திட்டி சண்டை போட்டிருக்காங்க. இவ்ளோ நாளா யாருக்கும் தெரியாம, ஏன் ஸ்வேதாவோட பேரண்ட்ஸ்க்கு கூட தெரியாம சுரேஷ ரகசியமா காதலிச்சுட்டு இருந்த இந்த விஷயத்த சந்திரசேகர் கண்டுபிடிச்சிட்டாரு. சோ தனக்கு வார்னிங் கொடுத்து தன்னோட காதலுக்கு எதிரா இருக்கிற சந்திரசேகரை, அதாவது தன்னோட சொந்த தாய் மாமாவை தீர்த்து கட்டுறதுதான் இந்த பிரச்சனைக்கு சரியான சொல்யூஷன் யோசிக்கிறா. தன்னோட இந்த யோசனைய சுரேஷ் கிட்ட சொல்லும் போது அவனும் இந்த கொலைக்கு ஓகே சொல்லியிருக்கான். இப்போ என்னைக்கு கொலை பண்ணலாம், எப்படி கொலை பண்ணலாம்னு யோசிச்சு சந்திரசேகரை இந்த உலகத்தை விட்டு நிரந்தரமா அனுப்ப நாள் குறிக்கிறாங்க. சரியா 2022 அக்டோபர் 21ஆம் தேதி நைட்டு சுரேஷ் ஸ்வேதா வீட்டுக்கு வந்திருக்கான். இப்போ வீட்டுக்கு வந்த சுரேஷ ஸ்வேதா தான் வீட்டு மாடியில பதுங்கி இருக்க சொல்லியிருக்கா. அதுக்கு முன்னாடி சுரேஷோட கையில ஸ்ட்ராங்கான மரக்கட்டைய கொடுத்திருக்கா. சில நிமிஷத்துக்கு அப்புறம் வேலையெல்லாம் முடிச்ச சந்திரசேகர் ரொம்பவே டயர்டா தன்னோட வீட்டுக்கு வந்திருக்காரு. இப்படி வீட்டுக்கு வந்தவரு குளிச்சு முடிச்சுட்டு சாப்பிட போயிருக்காரு. இப்போ சாப்பிட்டு முடிச்ச அவர்கிட்ட ஸ்வேதா என்ன சொல்லிருக்கான்னா, மொட்டை மாடியில நல்லா காத்து வருது, சோ நாம ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் மொட்டை மாடியில இருந்துட்டு வருவோம்னு சொல்லியிருக்கா. இதுதான் தன்னோட கடைசி நாள்னு தெரியாத சந்திரசேகர் மொட்டை மாடிக்கு போயிருக்காரு. இந்த டைம்ல மொட்டை மாடியில பதுங்கி இருந்த சுரேஷ் தான் கையில வச்சிருந்த மரக்கட்டைய வச்சு சந்திரசேகர் தலையில ஓங்கி அடிச்சிருக்கான். மயங்கி கீழே விழுந்த தன்னோட ஹஸ்பண்டோட பிரைவேட் பார்ட்ஸை கட் பண்றதுக்காக ஸ்வேதா கிச்சனுக்கு ஓடி போய் கத்தியை எடுத்துட்டு வந்திருக்கா. இப்போ தன்னை அடிக்கடி திட்டிட்டே இருந்த தன்னோட ஹஸ்பண்ட் மேல கொலை வெறியில இருந்த ஸ்வேதா கத்திய சுரேஷ் கிட்ட கொடுத்துட்டு தன்னோட ஹஸ்பண்டோட பிரைவேட் பார்ட்ஸை கடுமையா சதைக்க சொல்லியிருக்கா. சுரேஷும் அவனால எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு கத்தியால சதைச்சிட்டு கட் பண்ணவும் செஞ்சிருக்கான். சந்திரசேகர் இறந்து போனது கன்ஃபார்ம் ஆனதுக்கு அப்புறம் சுரேஷ் அங்கிருந்து தப்பிச்சு போயிருக்கான். இப்போ ஸ்வேதா சுரேஷ் கூட பேசின எல்லா வாட்ஸ்அப் சேட்டையும் டெலீட் பண்ணிட்டு எதுவும் தெரியாத மாதிரி போலீஸ் கிட்ட நாடகம் ஆடிருக்கா. ஆனா ஸ்வேதாவோட கால் டீடைல்ஸையும் டெலீட் பண்ணின வாட்ஸ்அப் சேட்டையும் வச்சு போலீஸ் இந்த கேஸை 5 நாளைக்குள்ள சால்வ் பண்ணிருக்காங்க. ஃபைனலா அக்டோபர் 26ஆம் தேதி ஸ்வேதா, சுரேஷ் இவங்க 2 பேரையும் அரெஸ்ட் பண்ணி ஜெயில அடைச்சிட்டாங்க. இந்த கேஸ நுணுக்கமா விசாரிச்சு போலீஸ திசை திருப்ப நினைச்ச ஸ்வேதாவோட சாமர்த்தியத்தை முறியடிச்சதுனால பெங்களூர் கமிஷனர் இந்த கேஸ சால்வ் பண்ண கடுமையா உழைச்ச 16க்கும் மேற்பட்ட போலீஸ் ஆபீசரை பாராட்டியிருக்காங்க. கூடவே அவங்க எல்லாருக்கும் வெகுமதியும் கொடுத்திருக்காங்க. இந்த கேஸோட விசாரணை இன்னும் வர கோர்ட்ல நடந்துட்டு தான் இருக்குது. பல பேரண்ட்ஸ் தான் பொண்ணோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினைச்சு தான் பொண்ணுக்கு பிடிக்கலனாலும் அந்த நபரையே மேரேஜ் பண்ணி வைக்கிறாங்க. கட்டாய கல்யாணம் பண்ணி வைக்கிறனால எதுவும் தெரியாத அப்பாவி உயிர்கள் அநியாயமா பலியாகுது. சோ கட்டாய கல்யாணத்தால என்ன மாதிரியான விளைவுகள் ஏற்படும் அப்படிங்கறத இந்த கேஸ் மூலமா தெரிஞ்சுக்கலாம். இந்த கேஸ்ல வர்ற சுரேஷ், ஸ்வேதா இவங்களோட செயலை பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க.
அப்படியே இதுவரை வீடியோக்கு லைக் பண்ணாதவங்க மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கட்ஸோட வேறொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.